குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது. சளி குணமானத்துக்கு பிறகும் இருமல், தும்மல், வீசிங், சைனஸ், படுத்துக்கிட்டே ஃபீட் பண்ணுறதால நுரையீரலில் பால் படிஞ்சு சளி, ஆஸ்துமா, நெஞ்சு சளி இப்படின்னு எல்லா வழியிலையும் தொல்லை செய்கிற சளி மொத்தமாக வேர்லேருந்து குணமாக தெய்வீகமாக ஒரு வழி இருக்குது. எங்களுக்கு நடந்தது உங்களுக்கும் நடக்கும், செய்து பாருங்கள். கோவிலுக்காகவே எல்லா கோவில்களிலும் குளம் இருக்கும். நீங்கள் முருகன்கிட்ட குழந்தைக்கு சளி சுத்தமாக குணமாகிடணும்னு வேண்டிக்கிட்டு கோவிலில் உள்ள குளத்தில் வெல்லம் வாங்கி கொட்டுங்க. இதை மனம் நம்ப மறுக்கிறது என்றால் வெல்லம் வாங்கி குளத்தில் கொட்டுகிறேன், சளி சரியாகி விடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு சளி சரியான உடனே 5 கிலோவிற்கு குறையாமல் வெல்லம் வாங்கி கோவிலுக்காகவே உள்ள குளத்தில் கொட்டுங்க. சளி தான் அப்படின்னு சாதாரணமாக விடுறோம். சின்ன குழந்தைங்கள்லேயே குழந்தைங்களுக்கு சளி இருக்கும்போது சளி சரியான பிறகும் நெஞ்சு சளியாகவே இருக்குது அப்படின்னா அது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, கொஞ்சம் பெரிய பசங்க இல்லை பெரியவங்களுக்கே கூட தீராத சளி இருந்துச்சு அப்படின்னா இது போல் பரிகாரத்தை செய்து வேண்டிக்கோங்க, சீக்கிரமாகவே குணமாகிடும். மறுபடி சளி பிடிச்சா அது சாதாரண சளியாக தான் இருக்கும். அந்த டைமில் 10 கற்பூரவள்ளி இலை, ஒரு 4 தூதுவளை சேர்த்து கஷாயம் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது ஒரு ஹெல்த் டிப்ஸ் தான். ஆனால் நீங்கள் முருகனை நம்பி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முருகன் இருக்கையில் எதற்காகவும் எதிலும் பயம் வேண்டாம். ஆறுமுகம் அளித்திடும் அனுதினமும் ஏறுமுகம் கனவிலும் காக்கும் கந்தன் பாதம்.
MuruganinNaan.